Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் Sunday நாங்கள் ரெண்டு பேரும் சரி இந்த வ இந்த Sunday நாங்கள் மீன் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தோம். நாங்கள் மீன் வந்து இங்கே லோக்கலில் வாங்க மாட்டோம், கொஞ்சம் ரேட்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு வாங்க மாட்டோம். அதனால் உக்கடம் தான் போவோம். எங்கள் வீட்டுக்கார் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு காலையில் நேரத்தில் வந்தார். ஒரு ஆறு மணி போல் கிளம்பி உக்கடம் போயிட்டோம். உக்கடம் போய் மீன் வாங்கலாம், எப்படி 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 இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்னு போனோம். உக்கடம் ரீச் ஆகிட்டோம், பார்க்கலாம் வாங்க. காலையிலேயே ரொம்ப டிராஃபிக். அவ்வளோ நேரத்துலேயே நாங்கள் போகும்போது மணி ஒரு ஆறரை இருக்கும். ஆறரைக்கே எவ்வளோ டிராஃபிக்குன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு Sunday ரொம்ப ஸ்பெஷல் போல். மீன் வாங்க சந்தைக்கு வந்துட்டோம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த உக்கடத்தோட மார்க்கெட்டுக்கு வரேன். அவர் எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி வருவார், வாங்குவார். இந்த டைம் நான் கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். சரி பார்க்குறேங்க, பார்க்கலாம் வாங்க.
நானூற்றம்பது ரூபாயாம்மாடா? அது முந்நூறு.
இறாலா?
சரி, ஒரு ரவுண்டு பார்த்துட்டு அப்புறம் வந்து வாங்கிக்கலாம்.
எவ்வளோ வகையான மீன் இருக்குன்னு பாருங்களேன் நீங்களே. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு மீன் ஒரு கடையில் நின்று மீன் வாங்க மாட்டார். எல்லா கடையிலையும் சுற்றி எப்படி இருக்குது மீன், எப்படி நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து தான் வாங்குவார். அவர் தான் எப்போவுமே மீன் பார்ப்பார். நான் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக தான் கூடவே போனேன். அப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து முறால் வந்து ஒன்றரை கிலோ வாங்கினோம். கிலோ வந்து அது இரநூத்தம்பது ரூபா. பாறை ரெண்டு கிலோவும் கட்லா ரெண்டு கிலோ வாங்கினோம். அதெல்லாம் கிலோ வந்து நூற்றி முப்பது ரூபா. அப்புறம் இறால் வந்து ஒரு கிலோ எடுத்தோம். அது வந்து முந்நூறுரூவா, கிலோ முந்நூறுரூவா. என்னடா இவ்வளோ மீனாக எடுத்து திம்பாங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க. அன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்து என் அம்மா தம்பி எல்லாம் வந்திருந்தாங்க. சரி எல்லோரும் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடுத்தோம். நார்மலாகவே நாங்கள் வீட்டுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டரை கிலோவாவது எடுப்போம். மீன் நல்லா எங்கள் குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு எடுப்போம். வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி எடுப்போம், அவ்வளோதான். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாம் வாங்கி முடிச்சிட்டோம். சரி இந்த வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனா, எப்பவுமே நாங்கள் வந்து வீட்டுக்கே கொண்டு வந்து நாங்களே சுத்தம் பண்ணிப்போம் எல்லாமே. சரி இந்த டைம் வந்து வேண்டாம், இங்கேயே சுத்தம் பண்ணிட்டு போயிடலாம், வீட்டில் போனால் இன்னும் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே சுத்தம் பண்ணோம். இங்கே வந்து கம்மியாக தான் இருந்தது. சரி அங்கே போய் இங்கேயே கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறால் மட்டும் வீட்டுக்கு நாங்களே வந்து க்ளீன் பண்ணிட்டோம். மற்ற மீன்லாம் அங்கேயே வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
அவங்களே நீட்டாக க்ளீன் பண்ணி நல்லா அழகாக கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஷேப்பாக நல்லா கட் பண்ணி கொடுத்துட்டாங்க அவங்களே. அதனால் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், எல்லாம் கட் பண்ணி வாங்கிட்டு வந்து இன்னும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்தோம். வந்தோடனே ஒரு பையன் பேகு விற்றுட்டு இருந்தான். அப்படி சரி அந்த பேக் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சீப்பாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு உழவர் சந்தைக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். உழவர் சந்தைக்கு போன வீடியோவை நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.